அத்தை பவானிலாம் இன்னும் சாப்பிடலன்னு உனக்கு தெரியாதா?
தெரியாது. நான் சமைச்ச சாப்பாடு தான் கொஞ்ச நாளா நீங்க யாருமே சாப்பிடுறது இல்லையே. இத்தனைக்கும் உங்க வீட்டு பொருள்ல தான் நான் எல்லாத்தையுமே சமைக்கிறேன். இருந்தும் நான் சமைக்கிறேன்னு நீங்க சாப்பிடாம இருந்தீங்கல்ல, அதனால நீங்க யாரும் சாப்பிட்டீங்களா இல்லையான்னு கூட நான் கண்டுக்கிறது கிடையாது.
மா, எப்படி திமிரா பதில் சொல்றா பாத்தீங்களாமா?
இப்ப என்ன அவ திமிரா பதில் சொல்லிட்டா? Ponni கரெக்டா தானே பேசுறா. அவ சமைக்கிறத நீங்க சாப்பிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்காக அவ சாப்பாடு எடுத்து வச்சிருக்க போறா. நீங்க எப்படி அதை சாப்பிட மாட்டீங்கிறதுனால தானே அவ அதுல தண்ணி ஊத்தி வச்சிருக்கா. இதுல என்ன தப்பு இருக்கு?
நீ உடனே எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு வராத.
அவ செஞ்சதுல நியாயம் இருக்குங்கிறதுனால தான் நான் இப்ப அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
என்னடா பெரிய நியாயம்? இப்ப நானும் உங்க மாமா அம்மா எல்லாம் சாப்பிடலையே, அது பரவாயில்லையா உனக்கு?
உங்களுக்கு நீ தான் தனியா சமைப்பல்ல.
ஏய், மணி இப்பவே 10 ஆகுதுடா. இதுக்கு மேல எப்ப நான் சமைச்சு சாப்பிடுறது?
சமைக்க முடியாதுன்னா ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணு.
ஓ, உங்க எல்லாருக்கும் இந்த விஷயம் அவ்வளவு சாதாரணமா போச்சுல? ஏய், நாங்க சாப்பிட போறோம்னு தெரிஞ்சு அவசர அவசரமா வந்து அதுல தண்ணி ஊத்தி வச்சிருக்கல.
இங்க பாருங்க, எதிரிக்கு கூட நான் இப்படி ஒரு விஷயத்த நினைக்க மாட்டேன். அப்புறம் ஏன் உங்களுக்கு நான் அதை நினைக்க போறேன் சொல்லுங்க?
ரொம்ப நடிக்காத என்ன?
நான் நடிக்கலாம் இல்ல, உண்மையை தான் சொல்றேன். முன்ன பின்ன தெரியாதவங்களா இருந்தா கூட பசின்னு வந்துட்டா அவங்கள சாப்பிட வைக்கிறது தான் என்னோட குணம். நீங்க சொல்ற மாதிரி யாரும் சாப்பிடக்கூடாதுன்னு அதை கெடுக்கிற வேலையெல்லாம் நான் பண்ண மாட்டேன்.
ஏய், அதென்ன சொல்லிட்டு என்ன பாக்குற?
மாமா, Ponni பொதுவா தான் சொன்னா. உங்களுக்கு தான் குற்றம் இல்லை நெஞ்சு குருவு இருக்குது.
ஏங்க, எதுக்கு தேவையில்லாம இவகிட்ட எல்லாம் பேசி உங்க மரியாதையை கெடுத்துக்கிறீங்க? நீங்க பேசாம இருங்க.
ஆமாமா, நீங்க பேசாம உங்க மரியாதையில சேர்த்து வச்சுக்கங்க.
ஏய் சண்முகம், ரொம்ப ஓவரா பேசுறடா நீ.
பவானி, இப்ப கூட அந்த சாதத்தை தண்ணியில இருந்து பிழிஞ்சு எடுத்துட்டு சாப்பிடலாமா? ஆனா உங்களுக்கு அந்த மனசு இல்லையே. உங்க எல்லாருக்கும் ஏதோ ஒரு விஷயத்துல பொன்னிய குறை சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதுக்காக இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. அதான் விடிய விடிய வீடு தேடி வந்து சாப்பாடு கொடுக்கறதுக்கு நிறைய ஆப் இருக்குல்ல, அதுல ஆர்டர் பண்ணி சாப்பிட வேண்டியதானே?
ம்.
எனக்கு வேலை இருக்கு, நான் மாடிக்கு போறேன்.